நீங்கள் நேற்று காணா போன உறவுகள் எல்லாம் சேர்ந்து ஆரா ஆர்ப்பாட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் செய்திருக்கிறீர்கள். அது சம்மந்தமாக நீங்கள் யார் யாரெல்லாம் போனீங்க, என்ன மாதிரி இந்த ஆர்ப்பாட்டத்தை பற்றி உங்களை இதை கூறுங்க.
ஓ, நாங்கள் எட்டு மாவட்டத்திலேயும் இருந்து போனாங்கள். அதில் மட்டக்களப்பு மாவட்டம் வரையில மற்ற நாங்கள் ஒரு பெண்கள் என்ற தலைமைத்துவத்தில் எல்லாரும் பாதிக்க காணா போனோர் ச இதாக ஒன்று கூடி நாங்கள் இன்ன நாளைக்கு இன்ன இடத்துக்கு முருகன் கோயில் அடிக்கே போய் எங்கன்ற முருகனுக்கு சொல்லி எங்கன்ற த இதுகளை அதில் அழுது குளறி ஏதோ முருகனுக்குத்தான் எங்கன்ற குற்றம் குறைகள் சொல்லணும்னு தான் நாங்கள் அதில் வந்து இந்த வீதியில் இன்றைக்கு நாங்கள் இதில் ஒரு கவலை போராட்டமாக நடத்துகிற இதுக்கு வந்திருக்கிறோம். அதில் நாங்கள் வந்து தன்னைக்குள்ளே எங்களுக்கு எந்த ஒரு ஆக்களுமே அதில் வந்து தன்னையில் மக்கள்லாம் வந்து வந்து கேட்கணும், என்ன பிரச்சனை என்ன இதண்டா. நாங்கள் எங்கன்ற பாதைகளை தாங்கி அதில் காட்டி காணாமற் போன ஆக்கள் இன்றைக்கு நாங்கள் இதில் முருகன்ற வாசலில் இன்றைக்கு ஒரு இறுதியாக முருகனுக்குத்தான் எங்கன்ற குறைகளை சொல்லி அழோணுமெண்டு நாங்கள் இதில் வந்து இந்த வீதியில் இந்த வெயிலுக்குள்ளேயும் இருந்து அழுது தண்டு கொண்டு இருக்கிறோம். ஆனால் மக்கள் வந்து பார்த்துட்டு போகிறார்கள், மற்ற எவருமே வரையில்லை. எந்த ஒரு நிறுவனமோ எந்த ஒரு அமைப்போ எதுவுமே எங்களோட வரவும் இல்லை. எங்களை எதுக்கு வந்து இதில் இருக்கிறீர்கள் என்று கூடி கேட்கல. ஆனால் யாழ் மக்கள் வந்து வந்து கேட்டு எங்களோட சேர்ந்து அவைகளும் அழுது குளறு நம் விவரங்களை கேட்கணும். அப்படியே கேட்டுக்கொண்டு இருக்கைக்குள்ளதான் மைத்திரி இன்றைக்கு இந்த இடத்துக்கு வாராருண்டு அதில் ஆக்கள் கதைச்சா போல எங்கே வாரார் என்ன மாதிரிண்டா அந்த கோயிலுக்கு வாரார், அந்த கோயிலில் வந்து நீங்கள் சந்திக்கிறேன்டா இவ்வளோ ஆதாரங்களோட இருக்கிறீர்கள் அந்த இதண்டு வந்து ஜனாதிபதியை சந்தித்து நேர கேளுங்கவன் இருக்கோ இல்லையோன்னு நீங்கள் இதில் இந்த முருகனடியில் இப்படி எல்லாம் இருந்து கத்தி அழுறீர்கள்ண்டு கேட்ட போர்வையில் நாங்கள் போய் மைத்திரியை சந்திக்க போன பொழுது எல்லா மக்களுமா தான் ஒன்றாக சேர்ந்து அந்த அவற்றை கோயிலடிக்கு கோயிலடியில் வந்து இறங்கிட்டாருன்னு சொல்லி முடிய அந்த கோயிலடிக்கு போக போலீஸ்காரர் மறிச்சிட்டு நம்ம ஒரு தரம் போயிடாது, என்னத்துக்கு போகிறீங்களோ எங்கே போகிறீங்களோன்ட்டு விசாரணை.
நீங்கள் நீங்கள் எல்லாரும் எல்லா மக்களும் சேர்ந்து போனீங்களா?
அதில் ஒரு சைட்டு ஓரமாக அவ்வளோ பேரையும் விட்டு இதில் யாரும் முதலத்துவமாக இதெல்லாமே வைக்கிறீர்கள்ன்ட்டு கேட்ட போது திரு
போராட்டம் உங்களோட வடகிழக்கில் நீங்கள் காணா போன உறவுகள் எல்லாரும் ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கிறீங்க இந்த தேர்தல் சம்மந்தமாக, அது சம்மந்தமாக சொல்லுங்கள்.
அங்கே வடக்கு கிழக்கில் நாங்கள் தேர்தல் சம்பந்தமாய் இப்படி ஒரு கவலை ஈர்ப்பு போராட்டம் நல்லூர் வீதியில் நாங்கள் செய்து மக்கள் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும். இனி தேர்தல் ஒன்று வருது, நாங்கள் தேர்தல் போட்டு போட்டு உங்கள்கிட்ட உரிமையால் உங்கள்கிட்ட உரிமை கையோ விரல்ல தான் இருக்கு இருக்குன்னு சொல்லி எல்லாரும் இவ்வளோ காலம் தேர்தலில் போடுங்க போடுங்க, எனக்கு போடும் உனக்கு போடுன்ட்டு எல்லாருமே வந்துனோம். இன்றைக்கு ஆனால் எங்கன்ற பிள்ளைகளுக்கு எவரும் வருவினம் இல்லை. வந்து அந்த உரிமையை ரெண்டு இந்த பிள்ளை எங்கே இருக்க கதையும் கொண்டா பயப்படுவோம். நம்ம அங்கே வரைக்கும் கடிதம் போடுறோம், அங்கே செய்கிறோம், இங்கே செய்கிறோம், அவரை சந்திக்கிறோம். ஆனால் எல்லாம் பொய் வார்த்தையாயே தானே. அதால தான் நாங்கள் வடக்கு கிழக்கு காணா போனோர் ஒன்றிணைந்து எல்லாற்ற பேர் விவரங்களும் நான் நாங்களும் ஒவ்வொரு ஆர்ப்பாட்டங்களுக்கும் போய்க்க ஒவ்வொரு தட்ட விவரங்களை எடுத்து எடுத்து எல்லாம் போன் பண்ணி எல்லாரும் ஒரே இடத்துக்கு வாங்கோ, எங்கன்ற காசு போ செலவழிஞ்சாலும் பரவாயில்ல, இந்த நல்லூர் வீதியில் இன்றைக்கு போய் நாங்கள் ஒரு கவலை ஈர்ப்பு போட்டா போராட்டம் செய்து தேர்தலுக்கு நாங்கள் ஒருதருக்கும் வாக்களிக்க மாட்டோம். எங்களுக்கு அவையும் வேண்டாம் இவையும் வேண்டாம். நாங்கள் தேர்தலில் வாக்கு போட்டு இன்றைக்கு என்னத்தை கண்டோம், எங்கன்ற பிள்ளைகளை மீட்டு தர மாட்டாமல் அவைகள் இருக்கணும். அப்போ அதே பட்சத்தில் எங்களுக்கு இந்த தேர்தல் எங்களுக்கு தேவையில்லை. இன்றைக்கு வீடு தேடி வரும், நம்ம வந்து காலில் விழுந்து கும்பிட்ற அளவில் நிற்கணும், எனக்கு போட எனக்கு போட. ஆனால் இந்த பிள்ளைன்ற பிரச்சனை என்னென்றால் ஒன்றும் அது பொறுங்கம்மா, கொஞ்சம் சுணங்கம், கொஞ்சம் அமைதியாக இருங்கம்மா, கொஞ்சம் பொறுமையாக இருங்கம்மா, இந்த வார்த்தை தான் வருது. அதால தான் நாங்கள் இன்றைக்கு இந்த வீதியில் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்யணும், மக்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுமெண்டா. நான் மட்டும் இதை இணைச்சு போகல, எல்லா மக்களுமே வந்து முதல் பிரச்சனை எந்த வயது போன அம்மா கேட்டாலும் உங்களுக்கு ஓட் போடக்கூடாது, எங்களுக்கு என்னத்தை தந்தாங்க என்னத்தை காட்டுனாங்க, சரி எங்களுக்கு எங்கள்கிட்ட பிள்ளைகள் இல்லையண்டா இல்லையன்னு சொன்னால் நாங்கள் அதுக்கு ஒரு ஏதோ ஒன்று வீட்டில் செய்கிறத செய்ய, இது எதுவுமே இல்லை. அங்காலேயோ இஞ்சாலேயோ ஒன்று நாங்கள் கண்ணீரோட தெரியும் எங்கன்ற கண்ணீரை துடைக்குமா போல வந்து துடைச்சு ஒரு த தந்திர வித்தியால போட் போடுங்க, இன்னாருக்கு போடுங்க அவைக்கு போடுங்க. ஆனால் அதை வந்து தான் என்னது நாளை வந்த உடனே ரைட் எல்லாரும் பிறந்துடுவோம் நம்ம பார்லிமெண்ட் அங்கே அந்த ஆசனம் இந்த ஆசனம் ஆசனத்துக்கு ஆசைப்பட்டால் போடுவோம்னு நாங்கள் இங்கே தெருவழியில் ஒரு இதுவும் இல்லாத நாய் மாதிரி தெரு தெருவாக திரியிறோம், அங்கே போவோம் இங்கே போவோம் அங்கே. அதால தான் நாங்கள் இந்த நல்லூர் கந்தன் வீதியில் இன்றைக்கு இறுதி கட்டம் இது. இன்றையோட இந்த ஒன்றில் இருக்கண்டா இருக்கண்டு இருக்கணும், இல்லையண்டா இல்லையண்டு இருக்கணும். வாக்கு நீங்கள் யார் போட விரும்புகிறீங்களோ அவைய போட்டு நீங்கள் அதால் வார எல்லா துன்பங்களையும் அனுபவிச்சு கொள்ளுங்க. ஆனால் உவைய நம்பி எதுவுமே வாக்கு போட வேண்டாம் என்ற ஒரு உறுதியான முடிவோட தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு பதிலுமே தெரியல. இல்லையண்டா சொல்லுவோம், பொறுமையா இருங்கம்மா, யோசிக்காதீங்கம்மா, வேதனைப்படாதீங்க, இவ்வளோ காலம் இனியும் காலம் போக போக எங்கட பிள்ளைகளுக்கு வயசு போகாம இருக்குமோ, வயசு போ.